Welcome friends, நான் ganesh. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, scroll text வந்து நம்ம எப்படி கொண்டு வரலாம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம வந்து Premiere Proல பண்ண முடியும், கேம்டாசியாவில் பண்ண முடியும், இந்த மாதிரி நம்ம வந்து நிறையா சாஃப்ட்வேர்ஸில் பண்ண முடியும். இன்றைக்கி நம்ம வந்து Premiere Proல நம்ம வந்து எப்படி பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் இல்லாட்டினா இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பல் வரும், அதையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து Premiere Pro C C தான் நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். Premiere Proக்குள்ளே நான் வந்து ரெண்டு வீடியோ கிளிப் வந்து நான் ஆட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ நம்ம வந்து scroll text வந்து நம்ம எப்படி கிரியேட் பண்ணலாம் அதை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபைல் மெனுவை கிளிக் பண்ணுங்கள். ஃபைல் மெனுவில் நியூ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதில் பாட்டமில் பார்த்தீங்கன்னா லெகசி டைட்டில் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அந்த மெனுவை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து சின்னதாக ஒரு விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து எதையுமே சேஞ்ச் பண்ணாதீங்க, நேமை மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதே நேம் கொடுத்துக்கலாம், இல்லாட்டினா உங்களுக்கு விருப்பமான நேமை நீங்கள் வந்து கொடுத்துக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து tamil tutorials world அப்படிங்கிற நேமை வந்து நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். இந்த விண்டோவுக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் டெக்ஸ்ட் டூல் வந்து அதுவாகவே செலக்ட் ஆயிரும். நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து டைப் பண்ணுறேன், thanks for வாட்சிங், subscribe Tamil tutorials world அப்படிங்கிற டெக்ஸ்ட்டை நான் வந்து டைப் பண்ணுறேன். உங்களுக்கு எந்த ஃபாண்ட் வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். டெக்ஸ்ட்டோட சைஸையும் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். போல்டு, இட்டாலிக், அண்டர்லைன் இதையும் நம்ம வந்து கொடுத்துக்க முடியும். இப்போ நான் கொடுத்துக்கிறேன். டெக்ஸ்ட்டோட சைஸ் வந்து ரொம்ப அதிகமாக கொடுக்காதீங்க, நார்மலாக கொடுங்க. டெக்ஸ்ட்டை நான் வந்து பாட்டமில் ஆட் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஃபாண்ட் செலக்ட் பண்ண இடத்துல பார்த்தீங்கன்னா ரோல் கிரால் ஆப்ஷன்ஸ்னு கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். இதில் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா கிரால் லெஃப்ட், அதை மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். டைமிங் ஃப்ரேம்ஸில் நீங்கள் வந்து start off screen, end off screen இது ரெண்டையுமே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து ஓகே கொடுத்துட்றேன். டெக்ஸ்ட்டை நீங்கள் வந்து எந்த இடத்துல வேணாலும் நீங்கள் வந்து அலைன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த விண்டோவை நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் பேனலில் பார்த்தீங்கன்னா அந்த டெக்ஸ்ட் ஃபைல் வந்து தனியாக இருக்கும். அதை நீங்கள் வீடியோவுக்கு மேலே ட்ராக் பண்ணுங்கள். இப்போ நான் ட்ராக் பண்ணுறேன். இப்போ நீங்கள் வந்து வீடியோவை ப்ளே பண்ணி பார்க்கலாம். நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் ஆகும், பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்து டெக்ஸ்ட் ஃபைலை கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நமக்கு வந்து ஸ்லோவாக ஸ்க்ரோல் ஆகும். இப்போ நான் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் வந்து திரும்பவும் இந்த டெக்ஸ்ட் ஃபைலை வந்து எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டெக்ஸ்ட் ஃபைல்லே வச்சு டபுள் கிளிக் பண்ணுங்கள். நமக்கு வந்து உடனே எடிட் பண்ணுற ஆப்ஷன் ஓப்பன் ஆயிரும். இப்போ நீங்கள் திரும்பவும் வேறு ஏதாவது ஒரு டெக்ஸ்ட்டை ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபாலோவர்ஸ்ன்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு Facebook, Twitter, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Google Plus நான் கொடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நமக்கு வந்து டெக்ஸ்ட் வந்து ஸ்க்ரோல் ஆகுது. இப்போ நான் வந்து பெரிய ஸ்க்ரீனில் நான் காமிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வந்து Premiere Proல ரொம்ப ஈஸியாகவே நம்ம வந்து ஸ்க்ரோல் டெக்ஸ்ட்டை நம்ம வந்து கிரியேட் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.